அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் தொடர்ந்து நம்ம வந்து நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை பொக்கிஷமாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால தான் உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவிலையுமே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கும் சுவாரஸ்யமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு வந்து தொடர்ந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம், போய் பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு நடைமுறையில் இருக்கக்கூடிய அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம். பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம். மிளகு, மிளகுன்றது என்னது? ஆயுர்வேதத்தில் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எதிர்ப்பு மருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதிர் மருந்து அப்படின்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான ஒரு நோய் எதிர் ச நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த மிளகுன்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சரை பெட்டி, நம்ம சின்ன குழந்தையிலலாம் பார்த்துருப்போம். நம்ம அம்மாக்கள்லாம் அந்த அஞ்சரை பெட்டியில் வந்து எல்லா இதுவுமே இருக்கும். அதாவது மிளகு, சீரகம், கடுகு எல்லாமே ஒரே இதில் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம மாடல் மாடலாக எவ்வளவோ வாங்கிட்டோம் டப்பாக்கள்லாம். ஆனால் அந்த அஞ்சரை பெட்டி அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி சிறப்பு இன்னமும் இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை வச்சு நமக்கு ஏதாவது உடல் சரியில்லை அப்படின்னா கூட அதை வந்து உடனே சரிப்படுத்திடுவாங்க. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் கூட என் அம்மாக்களும் கூட செஞ்சுருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான் இந்த மிளகு. இந்த மிளகு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. இதோட மகத்துவத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பழமொழி, ஒரு அற்புதமான பழமொழி. அது மூலமாக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஸோ எல்லாமே வந்து நம்ம முன்னோர்கள் நம்ம இதை பயன்படுத்தணுன்றதுக்காக இந்த பழமொழி மூலமாக சொல்லியிருக்காங்க. இந்த மிளகு வந்து தென்னிந்தியாவில், அதாவது நம்மளுடைய இதில் தான் வந்து அதிகமாக விளையக்கூடிய ஒரு பொருள்னு தெரியும். அதனால தானே வந்து ஆங்கிலேயர்கள்லாம் நம்ம நாட்டு மீது படையெடுத்து வந்தாங்க. இதில் வந்து நம்மளுடைய உடம்புல எல்லாமே, எல்லா உறுப்புகளுக்குமே, அதாவது இதுக்கு மட்டும்தான் இல்லை, இந்த கண்ணு மட்டும்தான் இல்லை, நுரையீரல் மட்டும்தான், இல்லைன்னா வந்து நம்மளுடைய இதயம் மட்டும்தான் அப்படின்னு இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்குமே வந்து ஒரு சக்தியை தரக்கூடியது இந்த அற்புதமான ஒரு மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு. இதை எடுத்தால் அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குது.
என்னென்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இருமல்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறது. ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் மிளகு கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா நம்மெல்லாம் நிறைய அம்மாக்கள்லாம் நிறைய ரசங்கள்லாம் வச்சு கொடுப்பாங்க, ரசம் வைப்பாங்க இல்லையா, விதவிதமான ரசம் வைப்பாங்க. மிளகு ரசம் தான் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதில் நிறைய பொருட்கள் சேர்த்து வைப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு தங்க பஸ்மம் சாப்பிட்டா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு ஈக்குவலாக கூட சொல்லியிருக்காங்க இந்த மிளகு ரசத்தை. ஸோ இதை நம்ம வீட்லேயும் கூட அடிக்கடி செய்வாங்க. ஸோ இந்த மிளகு பார்த்தீங்கன்னா வரலாற்று ஆசிரியர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிமு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே, அதாவது இந்த கடல்வழி வியாபாரம் நடந்தது இல்லையா, அப்போ வந்து தங்கத்துக்கு ஈக்குவலான ஒரு விலை மதிப்பான ஒரு பொருளாக வந்து இந்த மிளகை பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து விலை மதிப்பானதான். ஸோ அதனால தானே சொன்னோம் இல்லையா, ஆங்கிலேயர்கள்லாம் நம்ம நாட்டு மீது படையெடுத்து வந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மிளகை வந்து யார் இதை வந்து வேஸ்ட் பண்ணுறாங்களோ, இதை பயன்படுத்தாமல், அதாவது இதை இதோட பயன்பாடு ஏதாவது நம்ம வேஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி, அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுறவங்களுக்கு போர்ச்சுகல் நாட்டில் என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களான்னா, அதாவது உப்பு கல் வந்து நல்லா நிரப்பி வச்சு அதில் வந்து முட்டி போட வைப்பாங்களாம். நம்ம ஸ்கூல்லலாம் கூட நம்ம வந்து முட்டி போடுவோம் இல்லையா, ஆனால் அதை அதை விட இது வந்து உப்பு மேலே அப்படியே முட்டி போடுற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களாம். அந்த அளவுக்கு அந்த மிளகை வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. இப்போவும் இருக்குது, இருந்தாலும் அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தானே. இதை விட என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, இப்போ பாம்பு கடிச்சதுன்னா, இப்போ நம்ம நிறைய இது போட்டிருந்தோம் இல்லையா, இப்போ பாம்பு கடிச்சதுன்னா நம்ம வந்து அதோட விஷம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக இந்த மிளகு காரம் கொடுப்பாங்களாம். அப்போ அந்த அந்த எரிப்பு வந்து நம்மளால் உணர முடிஞ்சதுன்னா உணர முடிஞ்சதுன்னா விஷம் இல்லை. சப்போஸ் நமக்கு எந்த இதுவும் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக விஷம் நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாகவே வந்து பாம்பு கடிச்சா அப்படி படுக்கக்கூடாது, ஏன்னா டக்குன்னு அந்த விஷம் வந்து தலைக்கு ஏறிடக்கூடாதும்பாங்க, அந்த இடத்த வந்து கட்டி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மிளகை வச்சு இதெல்லாம் பண்ணுறாங்க பாருங்க. நம்ம வந்து இந்த கொரோனா டைமில் கூட நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். ஏன்னா நமக்கு ஸ்மெல் தெரியல, டேஸ்ட்டு தெரியல. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸ் உள்ளே போகும்போது நம்மளுடைய அந்த சுவையையும் மனத்தையும் வந்து இல்லாமல் பண்ணிடுது. ஓ அது மாதிரி தான் அந்த பாம்பு கடிச்சு அந்த விஷம் இருக்கா இல்லையான்னு பார்க்குறதும். ஏன்னா ரொம்ப அது கொடுமையானது. ஆனால் ஸோ அந்த டைமில் எல்லாருமே நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். அது ஒரு கொடுமையான ஒரு வாழ்க்கையாக இருந்தது. அதுலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஒரு ஹெல்த்தியாக நம்ம ஃபீல் பண்ணோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி இந்த மிளகு வந்து ஒரு அற்புதமானது. எல்லா பக்கமும் இப்போ மிளகுனாலே நம்ம என்னது, கேரளாவில், அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையில், பெரும்பாலும் இந்த மலைப்பாங்கான பகுதிகளில் தான் இது அதிகமாக வந்து அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இது வளரும். அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. அதில் மருத்துவ குணங்களும் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த காலத்துலலாம் ஒரு ரெண்டு மிளகாவது டெய்லி சாப்பிடுவாங்களாம் நோய் எதிர்ப்பு சக்திக்காக. அதனால தான் தாத்தா பாட்டியெல்லாம் நோய் இல்லாமல் இருந்திருக்காங்க. எந்த வைரஸ் தாக்குதல் அப்பவும் இருந்திருக்கும், அந்த வைரஸ் தாக்குதலும் அவங்கள பெருசாக ஒன்றும் பாதிக்கலை. ஸோ அந்த மிளகு சாப்பிட்டதுனால. ஏன்னா இது வந்து நச்சுத்தன்மையை முறிக்கக்கூடிய ஒரு பொருள்.
அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இன்றைக்கும் வந்து சைவ உணவு, அசைவ உணவு எல்லாத்துலேயும் நம்ம மிளகுலாம் சேர்க்குறோம். நல்ல குவாலிட்டியாக பார்த்து வாங்கி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அதுலேயும் கலப்படம் இருக்குது இல்லையா? ஸோ நிறைய வெரைட்டிஸ் மிளகும் இருக்குது. கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சாப்பிட ஆரம்பிக்கணும். இப்போ இந்த மிளகு பற்றி நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ இந்த பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம். அதாவது பத்து மிளகே நம்மளுக்கே ஒரு பாடி கார்டு மாதிரி அனுப்புகிறாங்க. நீங்கள் வந்து ஒரு பகைவன் வீட்டில் போய் ஒருவேளை அவங்க எப்படி சாப்பாடு கொடுத்துருப்பாங்களோ, இப்போ அந்த காலத்துலலாம் அரசர்கள் சாப்பிடும்போது யாரையாவது சாப்பிட வச்சுட்டு அவங்க சாப்பிடுவாங்களாம். அதாவது அந்த பணியாளர்கள் யாரையாவது சாப்பிட வச்சுட்டு, ஏன்னா அதில் ஏதாவது விஷம் கலந்துருப்பாங்க, நமக்கு போட்டியாளர்கள் நிறைய இருப்பாங்கல்ல அரசர்கள் காலத்துலலாம். அப்போ யாராவது நமக்கு வேண்டாதவங்க செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேருந்தே பகை இருந்திருக்கு. அப்போது அதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பக்கமாக நம்ம கூட்டிகிட்டு போக முடியுமா? அதனால் யாராவது நமக்கு அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க, செஞ்சிருவாங்களோ அப்படின்னு உங்களுக்கு பயம் இருந்தாலும் கூட தாராளமாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மிளகு சாப்பிடுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம் இல்லையா? சாப்பிடும்போதும் கூட அங்கே என்ன பகைவன் வீடு மட்டும் இல்லை, சில ஹோட்டல்லையுமே நச்சுத்தன்மை வாய்ந்த இந்த மாதிரி நமக்கு உடலுக்கு ஒத்துக்காமல் சில ஃபுட்டெல்லாம் வந்து நச்சுத்தன்மையாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி பகைவன் வீட்டில் மட்டும் கிடையாது, நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு எந்த விருந்து உணவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அது வந்து ஒரு பிடிக்கல, உடம்புக்கு ஏதோ ஒரு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னாலும் கூட கொஞ்சம் மிளகு ஒரு அஞ்சு மிளகு எடுத்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்குள்ளே அதோட நச்சுத்தன்மை வந்து கலக்காமல் இருக்கும். அது வந்து நல்லா இருக்கும், நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் செய்யாது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பழமொழி மூலமாக ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைய முக்கிய பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.